ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சோமா இக்கிறா? அது போதும். இன்றைக்கும் இந்த Hanaan Sinnawan வேற லெவல் ரியாக்ஷன் வீடியோன்னு கொண்டு வந்திருக்கிறேன். வீடியோ ஃபுல்லா பாருங்க. என்ன வீடியோன்னு பார்க்கும்போது நீங்க இந்த சேனலுக்கு புதுசுண்டா சப்ஸ்கிரைப் பண்ண தட்டி லைக் ஒன்னே போட்டுக்கோங்க. நிப்பாட்டு வீடியோ, நிப்பாட்டு, சப்ஸ்கிரைப் பண்ணு. இறக்கத்துக்கு எசின இதுக்கு போற இந்த Hanaan Sinnawan கச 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 கசண்டு வேற லெவல் வீடியோ கொஞ்சம் கொண்டு வரைக்கிறேன். அதனால லோப படவானம் கஞ்ச படவானம் சப்ஸ்கிரைப் ஒண்ட தட்டிக்கோங்கோ, சப்ஸ்கிரைப் ஒண்ட பண்ணுங்கோ. சரி, மிச்சம் பயில் அடிச்சு கொண்டிருக்காம என்ன வீடியோன்னு சொல்றேன். உங்களுக்கு தெரியும், எங்கட தலைவன் மெஸ்ஸி கொஞ்ச நாளைக்கு முதல் PSGல விளையாடி கொண்டிருந்தாரு. அதுக்கு போற அமெரிக்கால இருக்கிற இன்டர் என்ற கிளப்புக்கு போய்த்தாரு. என்ன சீனண்டா, லயனல் மெஸ்ஸி முந்தி இந்த கிளப் PSGக்கும் லயனல் மெஸ்ஸி இப்ப இருக்கிற கிளப் இன்டருக்கும் நேத்து மெச்சொண்டு பெய்த்துச்சு. அந்த மேட்ச்ல மெஸ்ஸி வெத்தி இருந்தா பரவாயில்ல, அந்த மேட்ச்ல மெஸ்ஸி தோத்துட்டாரு. அது நோண்டி தானே கைஸ். மெஸ்ஸி முந்தி இந்த கிளப் பிளேயர்ஸ் இப்ப இருக்கிற கிளப்புக்கு அடிச்சு போட்டு அது நொண்டி தானே கைஸ். மெஸ்ஸி இப்ப இருக்கிற கிளப்புக்கு 4 கோல் PSG அசால்ட்டா அடிச்சு போட்டாங்க கைஸ். அதுக்கு மெஸ்ஸிட டீம் எத்தனை கோல் அடிச்சேன்னு கேட்டா முட்டை. அப்படி என்றா 0 கைஸ். மெஸ்ஸிட டீம் 0 தான் அடிச்சாங்க. அதுல இன்னும் என்ன விஷயம் என்றா, அந்த மேட்ச் நடக்கிறாண்டி மெஸ்ஸிட பேர்த்டே கைஸ். அதனால எல்லாத்துக்கும் முத happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Lionel Messi, happy birthday to you. Messi. Sorry, மெஸ்ஸிட birthday அண்டே மெஸ்ஸிட கிளப் ஃபேன்ஸே கொஞ்சம் நோண்டி ஆக்கி விட்டாங்க. இப்போ நான் அந்த மெச்சுக்கு ரியாக்ட் பண்ண போறேன். அந்த மெச்சுக்கு போற மெஸ்ஸி எப்படி ஈந்தாரு என்றதெல்லாம் பார்க்க போறோம். சரி, மிச்சம் பயில் அடிச்சு கொண்டிருக்காம மெச்சுக்கு போ, உள்ளுக்கு போய்த்து செட் ஆகும் கைஸ். Match start. Guys, Messi வராரு கண்டீங்களா?
Looks like Vitinha to deliver this one for PSG.
guys
Vitinha goes in towards the back post.
வந்த மட்டுக்கே கோல் guys. PSG.
And it's the Parisians that lead.
It's a brilliant free kick, but he's completely unmarked. João Neves, the smallest player on the pitch, and he's well onside.
பாருங்க, பாஸ்ல போறாங்க.
Comfortable header. Brilliant ball in from Vitinha.
PSG look to overlap here. Fabian Ruiz into João Neves.
Guys, வந்த கொஞ்ச நேரத்திலே ரெண்டு கோல் கைஸ். நெருப்பு விளையாட்டு கைஸ். PSG inter எங்க அல்ல மெஸ்ஸி. மெஸ்ஸிக்கு ஒண்ணும் கைஸ். மெஸ்ஸியோட பேர்த்டே தான் கைஸ் இன்றைக்கு. பாவம் கைஸ், மெஸ்ஸியோட மூஞ்சி ஃபுல் குடு. உண்மையா இல்லைன்னா ஃபுல் குடு கைஸ். என்ன நடக்குதோ தெரியாது கைஸ். வந்த மட்டுக்கே ரெண்டு. பாப்போமே கைஸ். இப்போ ரெண்டு கோல் கைஸ் PSG. பாப்போம் இப்போ இப்படி அடிக்கிறேன், இன்டர் எப்படி அடிக்க போகுதுண்டு. அப்போ பார்ப்போம் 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 பார்ப்போம்.
He could have been selfish, Fabian Ruiz, but he wasn't for his teammate.
அடிச்சாங்க கைஸ் PSG. பார்ல பட்டு மறு வந்து கோலுக்குள்ள அடிச்சாரு கைஸ் ஒருத்தர். நெருப்பு கோல் கைஸ். இன்டர் சைஃபர் கைஸ். முட்டை. பாருங்களேன் என்ன நடக்குது. செலிப்ரேஷன்னா வேற லெவல். பாருங்களேன் பாருங்களேன்.
Look at the movement of Barcola, bottom right-hand side of the screen. He's well onside.
ஸ்டீலே ஒருத்தர்ட கால்ல பட்டு போல் வசந்துச்சு கைஸ். இல்லாட்டா அது அஞ்சாவது கோல் பேத்திக்கும். சரி பாப்போமே, ஆறாவது கோலுக்கும் ட்ரை, அஞ்சாவது கோலுக்கும் ட்ரை கொடுக்குறாங்களாண்டு.
Messi will try and drive this Inter Miami attack forward. Cremaschi. Ball gets caught in his feet. Redondo, Cremaschi interchange well. Overlap. There's Jordi Alba. Lofts it back for Messi.
Guys, Inter வந்து கடைசிக்கு மாதிரி வந்து கோல் பேர்த்டே நாள் இன்றைக்கு அவங்க ஃபுல் ஃபைட் ஒன்று கொடுத்தாங்க. பாஸ்ல கொண்டு வந்து PSG goal keeper சூப்பரியா ஒரு ட்ரை ஒன்று கொடுத்து பிடிச்சிட்டாரு கைஸ். பாவம். ஒரு கோல் குறைஞ்சது சரி விட்டு கொடுக்கல கைஸ். இன்டருக்கு பழைய கோல் கீப்பர் மெஸ்ஸிட கூட்டாளி தானே கைஸ். முந்தி இந்த டீம் கோல் கீப்பர் மெஸ்ஸிக்காவான் சரி PSG guys. அதை மெஸ்ஸி தான் கைஸ் அடிக்கிறாரு ஹெட் ஒண்டு. கோல் கீப்பர் கொஞ்சம் சாரி மெஸ்ஸிட பழைய பொக்கன் சாரி விடுறாரு இல்ல கைஸ். வேற லெவல் கைஸ். மூமெண்ட்னா வேற லெவல். பாருங்க கைஸ் எப்படி கண்டு கைஸ். மெஸ்ஸி ஹெட் ஒன்று கைஸ். மெஸ்ஸிட கூட்டாளி பரவாயில்ல.
மெஸ்ஸிட ஃபேன்ஸ் மெஸ்ஸியை குழப்புறாங்க கைஸ். ரொனால்டோவையும் இப்படி குழப்புவாங்க கைஸ். ஆனா ஃபுட்பால் ஹிஸ்டரியிலே ரொனால்டோ மெஸ்ஸி மாதிரி லெஜெண்ட்ஸ் வரேலா கைஸ்.
அண்டா கைஸ், லியோனல் மெஸ்ஸி கவலை கைஸ். தோத்து தானே நோண்டி தானே நீ அப்படி சேப்ல இதாகி கொண்டிருக்கிறார் கைஸ் லியோனல் மெஸ்ஸி. பாருங்களே பாருங்களே நடக்குதுண்டு.
ஜேசிஎம் களத்துல போட்டு கொண்டு போறாரு கைஸ். கைஸ், லியோனல் மெஸ்ஸி ஃபேன்ஸுக்கு கையை காட்டுறாரு கைஸ், பாய் பாய் என்று. கைஸ் பாருங்க, உள்ளுக்கால பேசிக்கிறாங்க கைஸ். இப்போ வந்து பிஎஸ்டியும் என்டரும் கையெல்லாம் கொடுத்து கொண்டு இதாக்குறாங்க கைஸ். பாருங்க பாருங்க நீங்க அது. PSG ஆக்களுக்கும் சந்தோஷம், லியோனல் மெஸ்ஸிக்கும் சந்தோஷம். PSG ஆக்களை கண்டது. பிஎஸ்ஜிட பழைய கோச்சர் வந்து ஹேண்ட் ஷேக் பண்ணி கொள்றாரு கைஸ். லியோனல் மெஸ்ஸி கைஸ், லியோனல் மெஸ்ஸியோட பொடி கார்டும் பின்னுக்காலே வர கைஸ். கைஸ், மெஸ்ஸி வந்து கோல் கீப்பரோட பேசி கையை கொடுக்கிறார். அவரோட பழைய PSG goal keeper அவரோட பேசி ஹேண்ட் ஷேக் பண்ணி கொள்றாரு பாருங்களே. கைஸ், இவர் யாருன்னு தெரியுமா உங்களுக்கு? இவர் தான் கைஸ் எங்களோட லெஜண்ட் டேவிட் பெக்கம். இப்ப என்டர்ட கோச்சர் ஆகிறாரு. மெஸ்ஸிட எல்லாம் கோச்சர் டேவிட் பெக்கம் தான். தலைக்கு சொட்டு டை அடிச்சுக்கிறார் கைஸ். ஒரு வெள்ளைக்கு வாசனை கலரோடு. பரவாயில்ல பாப்போம். அவர் வந்து பிஎஸ்ஜியோட கோச்சர் யாரோடய ஒரு ஹேண்ட் ஷேக் பண்ணி கொண்டிருக்கிறார் கைஸ் பாருங்களேன். அவ்வளவுதான் இன்றைக்கு வீடியோ. இதே மாதிரி வேற லெவல் வீடியோஸ் உங்களுக்கு வேணுமா? அதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? ஒன்றும் செய்யணும். கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டிக்கோங்க. அதோட கமெண்ட் ஒன்னே போட்டு லைக் ஒன்னே தட்டி உங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சுக்கோங்க. அப்பதான் எனக்கு இன்னும் நிறைய வீடியோஸ் போடு. ஸோ இந்த வீடியோ இவ்வளவு தான். இன்னைக்கு போயிட்டு வரேன். பாய். என்ன பார்த்து கொண்டேக்கி வீடியோ முடிஞ்சு. போ போ போ.